காலித் பின் வலீத் என்ன பண்றாரு, ரசூல்லா பிரச்சாரம் பண்ணிட்டு மக்களை உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப போகும்போது இவர் கிண்டலா பாக்குறாரு. ரஹீக்ல கூட இந்த ஹதீஸ் போட்டிருக்காங்க. அவர் வந்து ரசூல்லா வந்து பேசிட்டு இருக்காரு. அதாவது இருக்கிறதே ஒரு 4 பேர், ஒரு சின்ன பையன் அலி, என்ன வயசு 10 வயசு அலி, ஒரு அடிமை யாரு பிலாலு, எதை சொன்னாலும் கேட்குற ஒரு ஃப்ரெண்டு அபூபக்கரு, எது சொன்னாலும் மறுத்து பேசாத ஒரு பொண்டாட்டி, இவர் ஒரு ஆள், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனு உஸ்மானு, இவங்களெல்லாம் வச்சுட்டு இவர் பேசுறாரு. இந்த ஹரூரியா அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம போவோம், அந்த இடம் வரைக்கும் நமக்கு கிடைக்குங்கிற. அது எங்க இருக்கு? ரோமாபுரியுடைய என்ட்ரன்ஸ். ஹரூரியா பத்தி பேசிட்டு இருக்கேன். அப்போ வந்து காலித் பின் வலீத் பின்னாடி இஸ்லாத்தை ஏத்துட்டு அப்புறம் சொல்றேன், நான் பார்த்தேன், எனக்கு சிரிப்பா வந்துச்சு. இருக்கிறது 4 பேர் இவங்க உட்காந்துட்டு பேசுற பேச்சு, வெட்டி பேச தின்ன பேச பேசுவாங்கல்ல, இருக்கிற 4 பேர் உட்காந்துட்டு ஹரூரியாகி இவங்க போவாங்களா அப்படின்ட்டு.